Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலண்டில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. சட்டில் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ஃபார்வர்டு அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. Steering, power steering, oil brake மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டிஎன் பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரநூத்தி ஐம்பது மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த நியூ ஹாலண்ட் நாற்பத்தி ஏழு பத்து வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலண்டில் நாற்பத்தி ஏழு பத்து மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.